Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, இளவரசனை பார்க்க போகிறேன். இளவரசன் எங்கே போனார்? இளவரசன் வேலைக்கு போயிட்டாரா? இதை சுற்றி தான் இப்போ ஓடிட்டு இருக்குது யூடியூப்பில். இளவரசன் வேலைக்கு போனால் இளவரசனுக்கு நல்லது, அவங்க குடும்பத்தாருக்கும் நல்லது. நான் ஆல்ரெடி முதல்லே சொல்லிட்டேன், அவருக்கு வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிக்க வந்தால் வீடியோ போ போட்டுக்கிறேன். மஞ்சக்காமாலை வந்தால் ரொம்ப குடிக்கவே கூடாதுங்க. அது என்ன காரணம்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் அகால மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. எதனால்னா மஞ்சக்காமாலை வந்து அந்த பையன் கேட்கல. நம்ம என்ன சொல்கிறது, மஞ்சக்காமாலை வந்தால் குடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறது. இளவரசனை குடி குடிக்கக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் அவர் வீடியோ போட்டுக்கிறாரு, அதை கேட்கல. இப்போது இளவரசனை எங்கே போனார்? இளவரசன் ஃபோன் எடுக்கலை. இளவரசனை சுற்றி தான் வீடியோ இருக்குது. யூடியூப்பில் இளவரசன் ஒன்று தான் இருக்குதுன்னு கேட்டால் அவங்களுக்கு அதான் இருக்க மாட்டேங்குது. உடனே கேட்பாங்க, நீயும் இளவரசனை வச்சு தானே வீடியோ போடுற அப்படிங்க. நான் என்ன போடுறேன்னா, இந்த மாதிரி எந்த வேலைக்கும் போக போய் வேலை வெட்டிக்கு போகாமல் யூடியூப்பில் சம்பாதிக்காதீங்க. அது ஒரு பார்ட் டைமாக வச்சுட்டு அது வருமானம் பார்க்க வந்து வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக இளவரசனுக்கு இதுதான் பிரச்சனை, இளவரசனுக்கு அதான் பிரச்சனை, இதுதான் வீடியோ ஓடிட்டு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கம்முன்னு இருந்தாலுமே கூட இருக்கிறவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்களாட்டுக்குது. அவர் வேலைக்கு போனால் வேலைக்கு போனால் போயிட்டு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான் நான் சொல்லுவேன். ஆனால் அது விட்டு போட்டு இளவரசன் அங்கே போனார், இளவரசனுக்கு இதுதான் பிரச்சனை, இளவரசனை குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவர் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிக்கிறாரு. இனியும் அவர் திருந்தி வாழ்ந்தால் அவருக்கு நல்லது, அவரோட குடும்பத்தாருக்கும் நல்லது. அதை விட்டு போட்டு இளவரசன் குடிக்கக்கூடாது, அவருக்கு இதுதான் பிரச்சனை, அவருக்கு அதுதான் பிரச்சனைன்ட்டு நாலு நாளாக ஓடிட்டு இருக்குது. அது அவராக திருந்தி வாழ்ந்தால் அவருக்கு நல்லது. அதை விட்டு போட்டு அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணாவெல்லாம் அவர் கேட்க மாட்டார். நம்ம நம்மளுக்கு இன்னொருத்தர் அட்வைஸ் பண்ணால் என்ன சொல்லுவோம்? ஒரு சிலராக இருந்தால் கேட்போம், ஒரு சிலர் இருந்தால் வேலை பாடுறா எனக்கு தெரியாதா அப்படின்ட்டு போவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவர் குடிக்கலினா அவர் அவருக்கும் அவங்க சார்ந்த குடும்பத்தாருக்கும் நல்லதான் நான் சொல்லுவேன். அவர் குடிக்கக்கூடாதுன்னு தான் நானும் சொல்கிறேன். ஒரு குடு ஒரு மனிதன் அழியிறது யாருமே விரும்ப மாட்டாங்க, யாருமே எந்த ஒரு நண்பர்களும் விரும்ப மாட்டாங்க. அவர் குடிக்காமல் இருந்தாலே அவரோட உடம்புக்கு நல்லது, அவரோட லைஃபுக்கு நல்லது. ஒரு குழந்தை இருக்குது, அதைத்தான் நான் சொல்கிறேன். அதுக்காக அது எனக்கு இளவரசன் விரோதியான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒரு வீடியோ போடுறதுனால அவர் விரோதமானு கேட்டால் கிடையாது. ஒரு ரிவ்யூ போடுற அவ்வளோதான். அது விட்டு போட்டு இப்போ நாலு நாளாக இளவரசன் அங்கே போனார், இளவரசன் ஃபோன் எடுக்கலை, இளவரசனுக்கு இதுதான் பிரச்சனை.
இளவரசனை பார்க்க போகிறேன்ட்டு நாலு நாளாக அதை சுற்றி தான் வீடியோ ஓடிட்டு இருக்குது. அதை பார்க்கும்போது என்னென்னா, யூடியூப்பில் இலவசம் தான் இருக்கிறான்னு கேட்டால் அவங்களுக்கு இலவசம் தான் தோண மாட்டேங்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இளவரசன் அவரோட வழியில் ஓட்டுங்க. அதை விட்டு போட்டு இளவரசன் அங்கே போனார், இலவசம் ஃபோன் எடுக்கலை, இலவசம் கம்பெனிக்கு போனான்னா போகாட்டி இவங்களுக்கு என்ன, அவர் கம்பெனிக்கு போய் அவர் அவரோட குடும்பத்தை காப்பாற்ற போகிறாரு. அதை விட்டு போட்டு இளவரசன் அங்கே போனாருங்க, இளவரசனுக்கு இதுதான் பிரச்சனைன்ட்டு வீடியோ போட்டால் என்னன்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தா யூடியூப் திறந்தால இளவரசனை பற்றி செய்தி தான் வருது. அவர் வீடியோ போடுறாங்களா இல்லையோ, அதை வச்சு நாலஞ்சு பேர் வீடியோ போடுறாங்க. மொத்தத்தில் இளவரசன் அவரோட வழியில் ஓட்டு, அவரோட நல்வழியில் ஓட்டு, அதுதான் நல்லது, அவருக்கு நல்லது, வேறு ஒன்றும் இல்லை. உடனே வந்துடுவாங்க, இன்றைக்கி இளவரசனை பற்றி வீடியோ போடலையா, ஏ நீ இளவரசனை பற்றி நீ பேசாமல் நீயும் சம்பாதிச்சுக்கிறேன்ட்டு வீடியோ போடுவாங்க. நான் இப்போ சொல்கிறேன், இளவரசன் குடிக்காமல் இருந்து உழைச்சி சம்பாதிச்சா நானே அவர் பாராட்டுறேன். இது வேறு என்ன சொல்கிறது. மொத்தத்தில் இளவரசன் சுற்றிட்டா இப்போ நாலு நாளாக அஞ்சு நாள் வீடியோ வந்துட்டுக்குது. சிந்திக்க வேண்டும். யூடியூப்பில் இலவசம் ஒன்று இல்லை, நிறைய வீடியோ இருக்குது. சும்மா இலவசம் வேலைக்கு போனேன்னா போகாட்டி என்னங்க, வேலைக்கு போனால் அவருக்கு நல்லது, வேலைக்கு போகாட்டி அவருக்கு நல்லதல்ல இல்லைங்க, அது அதுவும் நல்லதா. ஆனால் யூடியூப்பில் அவருக்கு இன்கம் வந்துட்டுக்குது. அது விட்டு போட்டு இலவசனை பார்க்க போகிறேன், இலவசனை ஃபோன் எடுக்கலை, ஒவ்வொருத்தருக்கு ஆயிரம் ஜோலி இருக்குது, ஃபோன் எடுத்தால் தான் ஆகணுமா? அதை விட்டு போட்டு இலவசனை ஃபோன் எடுக்கலை, இலவசனுக்கு அதுதான் பிரச்சனை, இலவசம் இதுதான் பிரச்சனை, நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேச மாட்டாங்க. மொத்தத்தில் இளவரசன் இளவரசன் சிந்திங்க. எந்தெந்த வீடியோ நிறைய வீடியோ அதை விட்டு போட்டு சும்மா இளவரசன் இளவரசன் சொல்லிட்டு இருக்காதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.